ஹாய் ஆல், மோஸ்ட்லி இப்போ எல்லாருமே லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்னா என்னன்னு தெரிய வருது அண்ட் பிரபஞ்சம் கிட்ட எப்படி பேசணும் அப்படின்னு தெரிய வருது. ஆனால் பிரபஞ்சம் நம்ம சொல்கிறது கேட்குது தானா? நான் சொல்கிறது கரெக்டாக அதுக்கு ரிசீவ் ஆகுதா? அதுக்கு பதில் கொடுக்குமா? நம்மளுடைய ஆசைகள் நிறைவேற்றப்படுமா? இது உண்மைதானா அப்படின்னு பல டவுட்ஸ் பல பேருக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா நம்ம எப்போதுமே நம்பகத்தன்மையை இழந்து டபுள் மைண்டடாகவே இருப்போம். அதுதான் மெயினான விஷயம். கண்டிப்பாக நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பிரபஞ்சத்துக்கு போயிட்டு தான் இருக்குது. ஆனால் அதை நீங்கள் எந்த விதத்தில் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க, நல்ல விதத்தில் கொடுக்குறீங்களா இல்லையா அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இது ஒரு சோதனை முயற்சின்ற மாதிரி எங்களுடைய கிளாஸில் நாங்கள் இதை money attraction class and Brahma muhurtham class, இது ரெண்டு கிளாஸ்லையுமே ட்ரை பண்ணி பார்த்தோம். செம சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சு. அது என்ன அப்படின்றத டீட்டெயிலாக சொல்கிறதுக்கு முன்னாடி, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி, வரும் சனிக்கிழமை காலையில் பதினொன்று டு பன்னெண்டரை ஃப்ரீ ஒர்க் ஷாப் கிளாஸுங்க. சப்கான்ஷியஸை நீங்கள் ரீப்ரோக்ராம் பண்ணி எப்படி உங்களுடைய கோலை நீங்கள் அடையலாம் அப்படின்றதுக்கான ஒரு லைவ் ஒர்க் ஷாப் வந்து நான் நடத்த போகிறேன். That is ஒன்றரை மணி நேரம் நீங்கள் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணிக்கலாம். ரெஜிஸ்டர் த்ரூ வாட்ஸ்அப் லிங்க்குன்னு சொல்லிட்டு அனுப்பியிருப்பேன் என் போஸ்ட்டில். அதில் போய் நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மே டுவெண்ட்டி செவன்லேருந்து பிரம்ம முகூர்த்தம் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. மணி அட்ராக்ஷன் கிளாஸும் அன்றைக்கே ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் இதை தவிர்த்து பர்சனலாக உங்களுக்கு த்ரீ மந்த் லைஃப் கோச்சிங் என் கூட வரணும் அப்படின்னா உங்கள் கோல் நோக்கி கண்டிப்பாக நீங்கள் மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் பிரபஞ்சம் நீங்கள் சொல்கிறத கேட்கும் அப்படின்றதுக்கு ஒரு ஆதாரம் என்ன ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இல்லை தூங்கி எழுந்த பிறகு, பிரபஞ்சமே நான் பேசுகிறது உனக்கு கேட்டுட்டு தான் இருக்குன்னு எனக்கு தெரியும், இருந்தால் கூட நீ எனக்கு பதில் சொல்லணும். எந்த விதத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்னைக்கு இல்லை நாளைக்குள்ளே ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ளே எனக்கு எல்லோ கலர் பட்டர்ஃப்ளையை நீங்கள் காட்டணும், என் கண் முன்னாடி காட்டுங்க அப்படின்னு வேண்டுதல் வச்சுட்டு நீங்கள் காட்டுவேன்ற நம்பிக்கையில் நான் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பாருங்கள். இல்லை நான் பாட்டுக்கு என் வேலையை பார்க்குறேன்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பாருங்கள். கண்டிப்பாக அந்த ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ளே, ஆக்சுவலி எங்கள் குரூப்பில் எல்லாருக்குமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே நிறைய பேருக்கு அந்த பட்டர்ஃப்ளைஸ் கண் முன்னாடி ரியலாகவே வந்தது. சில பேருக்கு மட்டும்தான் ரேராக இந்த பிக்சர்ஸில் திடீர்னு அன்எக்ஸ்பெக்டடாக வந்ததாக சொன்ன சொல்லப்பட்டது. ஸோ நீங்கள் இதை செக் பண்ணி பாருங்கள். இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொல்கிறத பிரபஞ்சம் கேட்டுட்டு தான் இருக்குது. நீங்கள் என்ன தேடுறீங்களோ அது உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கப்படும் என்பது உண்மை. இது ஒரு சயின்ஸும் கூட. இதில் என்ன ஒரு சயின்ஸ் என்ன அப்படின்னா, உங்கள் பிரெயின் ஆக்சுவலி நீங்கள் என்ன கேட்குறீங்களோ, இன்டென்ஷனலாக என்ன கேட்குறீங்களோ அதை தேடி கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வந்து உங்ககிட்ட காட்டும் என்பது உண்மை. ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது உண்மை தான், நம்ம பண்ணுற மேனிஃபெஸ்டேஷன் நம்மளுடைய யூனிவர்ஸ் கேட்டுட்டு தான் இருக்குது, அதுக்கு பதிலும் சொல்லுவாங்க அப்படின்றத நீங்கள் அவங்களுக்கும் தெரிவிக்கலாம். அண்ட் இன்னொரு எக்ஸ்பெரிமெண்ட்டும் இருக்குது. என்னென்னா, இதை நாங்கள் போன பேட்ச்க்கு ட்ரை பண்ணி பார்த்தோம். அதிலையும் நிறைய பேருக்கு சக்ஸஸ் கிடச்சிது. ரொம்ப ரேராக தான் சில பேருக்கு கிடைக்கல. என்னென்னா, பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் அமைதியாக மூச்சை இழுத்துட்டு ரொம்ப அமைதியாக தான் கேட்கணும். எந்த விஷயமும் ஒரு மாதிரி ஆர்ப்பாட்டமோ டிப்ரெஷன்லேயோ ஒரு மாதிரி லோவாக இருக்கும்போது கேட்காதீங்க, எதுவுமே பேசாதீங்க. நல்லா எனர்ஜெட்டிக்காக உண்மையான ஒரு கான்ஃபிடென்ட்டாக பிரபஞ்சத்துக்கிட்ட அமைதியாகி, பிரபஞ்சமே நான் பேசுறது நீ கேட்டுட்ருக்க என்பது உண்மையானால் நான் வந்து கரெக்டான வழியில் தான் போயிட்டுருக்கேன் என்பது உண்மையானால், என்னுடைய மேனிஃபெஸ்டேஷன் கரெக்டாக தான் இருக்குது அப்படின்றது என் உண்மையானால், நீ எனக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே ஏதாவது ஒரு கிஃப்ட், அது என்ன வேணால் இருக்கலாம், நான் அதை மனதார ஏற்றுக்கிறேன், நீ எனக்கு அன்பாக கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி சவுண்டாக சத்தமாக சொல்லிவிட்டு, நீ இது வரைக்கும் எனக்கு கொடுத்த எல்லா விஷயத்துக்கும் நன்றி செலுத்துகிறேன், இனிமேலும் எனக்கு நீ அள்ளி அள்ளி கொடுப்ப அப்படின்றத நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபரிவிதமாக சரணாகதி அடைஞ்சிட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பாருங்கள். இன்னொரு முக்கியமான கண்டிஷன், உங்கள் கண் முன்னாடி எப்போ வரும் எப்போ வரும் நீங்களாக தேடக்கூடாது எந்த விஷயத்தையும். அதே மாதிரி உங்களுக்கு கிஃப்ட்டு கிடைச்சா மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணணும். எந்த சின்ன கிஃப்டாக கூட இருக்கலாம், அது ஈவன் அன்எக்ஸ்பெக்டடாக வரக்கூடிய சாக்லேட்ஸாக கூட இருக்கலாம். சின்ன சின்ன கிஃப்டாக இருந்தால் கூட யூனிவர்ஸ்க்கு ஒரு நன்றி சொல்லிவிட்டு அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க மனசார. அப்போ தான் யூனிவர்ஸ் சந்தோஷப்படுவாங்க. அதாவது நான் கொடுக்குற சின்ன விஷயத்தை கூட நீ ஏற்றுக்கிட்டு நன்றி உள்ளவனாக இருக்கும்பொழுது இன்னும் நான் பெரிய விஷயங்களை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அக்செப்ட் வித் கிராட்டிடியூட், முதல்ல கிடைக்கிற விஷயங்களுக்கு கிராட்டிடியூட் பண்ணி ஏற்றுக்கோங்க, அந்த மனப்பான்மையை வளர்த்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூனிவர்ஸ் அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. அண்ட் ஃப்ரீ லைவ் ஒர்க் ஷாப்பில் வேணுன்றவங்க மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் மூலிமா லிங்க் கொடுத்துருப்பேன் என்னுடைய போஸ்ட்டில், அது மூலயமா லிங்க் மூலிமா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக என்ட்ரி ஃப்ரீ தான், அனுமதி இலவசம். ஒன்றரை மணி நேரம் சூப்பரான ஒரு லைவ் ஒர்க் ஷாப்புங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் போட்டுருங்க மறந்துடாமல். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.